தமிழக ஆளுநர் தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு தொடர்பாக குடியரசுத் தலைவர் droupadimurmu பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருந்தார். அந்த அறிக்கை வெளியாவதற்கு முன்பே ஆளுநர் rnravi நேற்று காலை delhi புறப்பட்டுச் சென்றார். அவர் குடியரசுத் தலைவர், மத்திய அமைச்சர்கள் சிலரை சந்திக்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. உச்சநீதிமன்ற தீர்ப்பு குறித்து குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கரே கடுமையான கருத்துக்களை கூறி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். எனினும் இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்வதா அல்லது அவசர சட்டம் பிறப்பிக்கலாம் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கிடையே இந்த விவரங்கள் மற்றும் தமிழகத்தில் உள்ள சூழல் குறித்து விவாதிக்க மத்திய அரசு ஆளுநர் ரவியை delhi க்கு அழைத்தது. இதனைத் தொடர்ந்து கடந்த ஏப்ரல் பதினேழாம் தேதி மாலை ஆளுநர் rnravi மூன்று நாள் பயணமாக delhi சென்றார். அப்போது உச்சநீதிமன்றம் தீர்ப்பு குறித்தும் தமிழகத்தில் நிலவும் சட்டம் ஒழுங்கு குறித்தும் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அப்போது உள்துறை அமைச்சர் அமித்ஷா குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கரை ஆளுநர் ரவி அப்போது சந்தித்து பேசியிருக்கிறார். அதன் பிறகு ஊட்டியில் துணைவேந்தர்களின் மாநாடும் நடைபெற்றது. இந்த நிலையில் தமிழக ஆளுநர் தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு தொடர்பாக குடியரசுத் தலைவர் droupadimurmu நேற்று பதினான்கு கேள்விகளை உச்சநீதிமன்றத்திற்கு எழுப்பினார். இது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. இந்த பரபரப்பான சூழலில் ஆளுநர் rnravi திடீரென delhi புறப்பட்டுச் சென்றார். அவருடன் ஆளுநரின் செயலாளர், உதவியாளர், பாதுகாப்பு அதிகாரியும் delhi சென்றுள்ளனர். ஆளுநரின் வழக்கமான பயணம் என ராஜ்பவன் தரப்பில் கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த பயணம் பிரதமர் அலுவலக அழைப்பின் பேரில் அவர் சென்றிருப்பதாகவும் தகவல்கள் பரவி வருகிறது. தமிழக ஆளுநர் ரவி குடியரசுத் தலைவர் droupadimurmu மற்றும் முக்கியமான மத்திய அமைச்சர்கள் சிலரை சந்திக்க உள்ளதாகவும் சட்ட நிபுணர்களுடன் ஆலோசனை நடத்தவும் திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனிடையே முதல்வர் ஸ்டாலின் அமைத்த துணைவேந்தர் நியமன குழுவுக்கு ஆப்பு வைக்க முடிவு செய்யப்பட்டிருக்கிறதா? துணைவேந்தர் நியமிப்பதில் நடந்த தில்லுமுள்ளுகளை உச்சநீதிமன்றத்தில் வழங்கவும் முடிவு செய்திருக்கிறதாம் ஆளுநர் தரப்பு. துணைவேந்தர் நியமன முறைகேடுகளை விசாரிக்க சிபிஐ உள்ளே இறங்கவும் வாய்ப்பிருப்பதால் முதல்வர் ஸ்டாலின் தரப்பு என்ன செய்வது என்று முழித்து வருகிறதா? ஏற்கனவே துணைவேந்தர்கள் நியமனம் தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புகள் சீராக இருப்பது இல்லை. ஒரு வழக்கில் யுஜிசி வழிகாட்டுதல்கள் பின்பற்றப்படவில்லை என்று கூறி துணைவேந்தர் நியமனமே ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதற்கு சில காலம் முன்பு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் நியமனம் யுஜிசி வழிகாட்டு நெறிமுறைகளின்படி திருப்திகரமாக இல்லை என்று சுட்டிக்காட்டி துணைவேந்தரை சென்னை உயர்நீதிமன்றம் பதவி நீக்கம் செய்தது என்பது எல்லாம் குறிப்பிடத்தக்கது. இது ஒருபுறம் என்றால் சில மாதங்களில் திமுகவுக்கு அடுத்தடுத்து சிக்கல்கள் முளைக்கலாம் என delhi வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. இது எல்லாம் இனி சைலண்ட் மூவ் தான் என்கிறார்கள். திமுகவில் முதல்வரை தவிர அவரை சுற்றியிருக்கும் அனைத்து அல்லக்கைகளுக்கும் விலங்கு தயாராக உள்ளது. முதல்வரே கொஞ்சம் அமைதியாக இருங்கள், நீங்கள் பேசிவிட்டு போய்விடுவீர்கள், மாட்டிக்கொள்வது நாங்கள் தானே என அறிவாலயம் அழுது புலம்பத் தொடங்கி இருக்கிறதா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.